ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எம் சைஸ் churidar cutting எப்படி ப்ராப்பராக மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Bust அகலம் மட்டும் தெரிஞ்சால் போதும், ஃபுல் churidar cutting ஈஸியாக கட் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். Main fabric front and back நாலாக மடித்து போட்டிருக்கேன். Front side two fold, back side two fold. Lining அதே மாதிரி front and back four fold மடித்து போட்டிருக்கேன். ஃபோல்டிங் சைடு நம்மளை ஃபேஸ் பண்ணி இருக்கணும். நெக்கில் டிசைன் கொடுத்துருந்தா சென்டராக பார்த்து மடிச்சிருக்கோமான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அகலம் fourteen inch, fourteen divided by two seven inch வருது. செவன் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எம் சைஸ் churidar க்கு செவன் இன்ச்சு ஷோல்டர் கரெக்டாக இருக்கும். ஆர்ம் டெப்த்து அதே செவன் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஆர்ம் டெப்த்து பைசப்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்குது. பேசிக்காக செவன் இன்ச்சு கரெக்டாக இருக்கும். Shoulder arm depth seven inch mark பண்ணதுக்கப்புறம் டா ஷேப்பில் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ரெண்டு லைன் மீட் பண்ணுற இடத்துல ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஆர்ம் ஹோல் கர்வ் ட்ரா பண்ணுறதுக்கு arm depth seven inch mark பண்ணோம்ல, அதில் பாதி மெஷர்மெண்ட் மார்க் பண்ணுங்கள். Bust அகலம் ஒன்பதரை இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இந்த மூணு மெஷர்மெண்ட்டு தான் ஆர்ம் ஹோல் கர்வ் ப்ராப்பராக ட்ரா பண்ணுறதுக்கு முக்கியமான மெஷர்மெண்ட்ஸ். Bust அகலம் ஒன்பதரை எப்படி வந்துச்சுன்னா, முப்பத்தி ஆறு Bust அகலம், முப்பத்தி ஆறை நாலால் டிவைட் பண்ணோன்னா நைன் இன்ச்சு வருது. லைனிங் churidar னால ஹாஃப் இன்ச்சு லூஸ் வச்சுக்கிறேன். Bust அகலம் மார்க் பண்ண இடத்துல இருந்து வெயிஸ்ட்டு ஹைட்டு எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எட்டு inch waist height most of எல்லாருக்கும் சேமாக தான் வரும். இல்லைனா வெயிஸ்ட்டு ஹைட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. வெயிஸ்ட்டு ஹைட்டு மார்க் பண்ண இடத்துல வெயிஸ்ட்டு அகலம் ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. Bust அகலம் தெரிஞ்சால் போதும், churidar cutting ஈஸியாக பண்ணிடலான்னு வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன். அது எப்படின்னா, Bust அகலம் தேர்ட்டி சிக்ஸ், அதை நாலால் டிவைட் பண்ணோன்னா நைன் இன்ச் வரும். ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணோம். இப்போது வெயிஸ்ட் அகலத்துக்கு ஒன்பதரை இன்ச்சிலேருந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு இன்ச்சிலேருந்து மூணு இன்ச்சு வர நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வெயிஸ்ட் அகலம். ஹிப் அகலத்துக்கு Bust அகலத்திலிருந்து ஒரு இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். எகெயின் சொல்கிறேன், Bust அகலம் தேர்ட்டி சிக்ஸ், அதை நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நைன் இன்ச்சு வருது. ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சிலேருந்து டூ இன்ச்சு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா அதுதான் வெயிஸ்ட் அகலம். ஹிப் அகலத்துக்கு Bust அகலத்திலிருந்து ஒரு இன்ச்சு ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் ஹிப் அகலம். வெயிஸ்ட்டு ஹைட்டு Bust அகலம் மார்க் பண்ண இடத்துல இருந்து தான் வெயிஸ்ட்டு ஹைட்டு நம்ம மார்க் பண்ணோம். அதே மாதிரி வெயிஸ்ட்டு அகலம் மார்க் பண்ண இடத்துல இருந்து ஹிப் ஹைட்டு ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சைடு ஸ்லிட் அகலம் ஹிப் அகலத்திலிருந்து ஒரு இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சைடு ஸ்லிட் அகலம் ஒவ்வொருத்தவங்களோட கம்ஃபர்டபுள் அண்ட் விஷை பொறுத்தது. இப்போது bust, waist, hip, side slit மெஷர்மெண்ட்டை வீடியோவில் காமிக்கிற மாதிரி லைனாக ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ நான் மார்ஜின் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். Bust அண்ட் வெயிஸ்ட் அகலத்தில் மார்ஜினுக்கு டூ இன்ச் எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிக்கிறேன். ஹிப் அண்ட் சைடு ஸ்லிட் வர்ற இடத்துல மட்டும் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நான் மார்ஜின் ட்ரா பண்ணிக்கிறேன். சைடு ஸ்லிட்டு வர்ற இடத்துல மட்டும் ஒரு இன்ச்சு எதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சைடு ஸ்லிட்டு தைக்கிறப்போ ஒரு இன்ச்சுக்கு மேலே நம்ம சீம் அலவன்ஸ் விட்டோம் அப்படின்னா அது நல்லா தெரியாது, ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனால் ஒரு இன்ச்சு மட்டும் விட்டுருக்கேன். Bust அண்ட் வெயிஸ்ட் அகலத்தில் ரெண்டு இன்ச்சு நான் விட்டுருக்கேன் மார்ஜின்காக. churidar கட்டிங்கில் வெயிஸ்ட் அண்ட் ஹிப் ஹைட்டு ரொம்ப முக்கியம். ப்ராப்பர் churidar ஷேப் கிடைக்கணும் அப்படின்னா வெயிஸ்ட் அண்ட் ஹிப் ஹைட்டு வந்து ரொம்ப முக்கியம். மார்க் பண்ண மெஷர்மெண்ட்ஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைனிங் அண்ட் மெயின் ஃபேப்ரிக் நம்ம செப்ரேட்டாக கட் பண்ணாமல் லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்த்தே ஒரே வாட்டி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டோம். இதுதான் ஈஸி மெத்தட். நம்ம செப்பரேட்டாக கட் பண்ணால் அதுவும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணும்போதே வெயிஸ்ட் அகலத்தையும் ஹிப் அகலத்தையும் ட்ரிம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் லைனிங் கூட சேர்த்து நம்ம கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஸ்லீவை நெக்லைன் கட் பண்ணோம் அப்படின்னா ஃபுல் churidar cutting முடிஞ்சிருச்சு. ஃப்ரண்ட் போர்ஷனில் lining and main fabric, back போர்ஷனில் லைனிங் அண்ட் மெயின் ஃபேப்ரிக் செப்ரேட்டாக எடுத்துக்கோங்க நெக்லைன் கட் பண்ணுறதுக்கு. ஃபோல்டிங்கில் இருந்து மார்க் பண்ணி கட் பண்ணுற வர இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த method. First back portion neckline cut பண்ணிக்கலாம். Neckline height six point five inches, அகலம் டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சிலிருந்து த்ரீ இன்ச் வர மார்க் பண்ணிக்கலாம். பேக் போர்ஷனில் ரவுண்ட் நெக் தான் நான் கட் பண்ண போகிறேன். ரவுண்ட் ஷேப் இன்னும் அகலமாக வேணும் அப்படின்னா ரவுண்டை ஹாஃப் இன்ச் வெளியே தள்ளி வரைஞ்சிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஃப்ரண்ட் சைடு நெக்லைன் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் சைடு நெக்லைன் கட் பண்ணிக்கலாம். Same lining and main fabric எடுத்துக்கோங்க. Neckline height five point five inches, அகலம் டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சிலேருந்து த்ரீ இன்ச் வர மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அகலமாக வேணும் அப்படின்னா த்ரீ இன்ச் வச்சுக்கோங்க. ரொம்ப அகலமாக வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு இந்த மெட்டீரியலில் கொடுத்துருக்கிற நெக் டிசைனுக்கு சூட் ஆகுற மாதிரி பா ஷேப் நெக்லைன் நான் வச்சேன்.
பா ஷேப் நெக்லைன் ட்ரா பண்ணும்போது எப்போவுமே டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் மட்டும் வச்சுக்கோங்க. இதுக்கும் மேலே அகலம் கூடுச்சு அப்படின்னா நெக்லைன் வந்து ரொம்ப அகலமாயிரும். பா ஷேப் நெக்லைன் வரையும் போது அகலம் உங்களுக்கு கூட வேணும் அப்படின்னா ஹைட்டை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஹைட்டு வந்து நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுருக்கிறதுனால நான் அகலம் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிறேன். ஃபோர் இன்ச்சஸ் ஹைட்டு வச்சிங்க அப்படின்னா த்ரீ இன்ச்சஸ்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வரை நம்ம அகலம் வச்சுக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் சைடு நெக்லைனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு லைனிங்கோட சேர்த்து வச்சு மடித்து வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு ஃபோர் ஃபோல்டு எடுத்துக்கோங்க. ஃபோல்டிங் சைடு நம்மளை ஃபேஸ் பண்ணி இருக்கணும். ஸ்லீவோட ஹைட்டு டென் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அகலம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அகலம் மார்க் பண்ண இடத்துல இருந்து ஸ்லீவ் ஹைட்டு டென் இன்ச்சு வச்சு அதில் டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சை மைனஸ் பண்ணிடுங்க. இப்போது ஸ்லீவ் கர்வு ட்ரா பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட பாட்டம் அகலம் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் வித்து மார்க் பண்ண இடத்துல இருந்து பாட்டம் ஸ்லீவ் வித்துக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. மார்ஜின்க்கு டூ இன்ச்சிலேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வர லீவ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஸ்லீவை மார்க் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. ஸ்லீவ் சென்டர் பாயிண்டில் ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபோல்டாக இருக்கிற ஸ்லீவை டூ ஃபோல்டாக எடுத்துக்கோங்க. டூ ஃபோல்டாக எடுத்து ஃப்ரண்ட் சைடு ஸ்லீவ் போர்ஷனில் ஹாஃப் இன்ச்சு மட்டும் ட்ரிம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் churidar ஃப்ரண்ட் சைடில் சுருக்கம் விழாது. Front side half inch trim பண்ணோம் இல்லையா, அதை சின்ன கட் போட்டு எடுத்துக்கோங்க. தைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது churidar front and back side sleeve எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு எந்த churidar சைஸுக்கு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க, உடனே நான் ரிப்ளை பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.